ஓம் நம சிவாய. இன்று நான் நாயன்மார்கள் இடையே நடந்த ஒரு நிகழ்வினை உங்களிடத்திலே சொல்லப் போகின்றேன். உங்கள் அனைவருக்குமே தெரியும், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். பொதுவாகவே சிவனடியார்கள் அவர்களுக்குள் எந்த அகங்காரமும் இருந்தது கிடையாது. அவர்களிடத்திலே உள்ளத்திலே குடியிருந்தது சிவபெருமான் மட்டுமே. பக்தியிலே திளைத்தவர்கள். அவர்களுக்கு சிவனை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் சிவனை பற்றிய சிந்தனை மட்டுமே அவர்கள் உள்ளத்தில் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அகங்காரம் எங்கே இருக்கும்? ஆணவம் எங்கே இருக்கும்? இதை விளக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இப்பொழுது நான் சொல்லப் போகின்றேன். திருஞான சம்பந்தர் அவர்கள் என்ன செய்கின்றார் என்றால், ஒவ்வொரு கோவிலுக்காக அவர் செல்வார் அல்லவா, அதே போல மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் இடையே பேரளம் என்ற ஊர் உள்ளது. அந்த பேரளத்திலிருந்து பத்தாவது கிலோமீட்டர் தூரத்திலே சி திரு சிறுகுடி என்ற ஊர் உள்ளது. அங்கே சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. அந்த சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் என்ன விசேஷம் என்றால், அந்த சிவபானம் இருக்கின்றதவா லிங்கம், அதனை பார்வதி தேவி மண்ணால் உருவாக்கினாள். அந்த ஆலயத்திற்காக திருஞான சம்பந்தர் புறப்படுகின்றார். பக்த கோடிகள் சிவனடியார்கள் இந்த ஞான குழந்தையை, அதாவது திருஞான, எப்போதுமே அவர் ஞான குழந்தையை என்று தான் நாம் சொல்வோம், திருஞான சம்பந்தரை ஒரு பல்லக்கிலே வைத்து தோளிலே சுமந்தபடி அவர்கள் செல்கின்றார்கள். அப்பொழுது திருஞான சம்பந்தர் சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார் என்ற விஷயத்தை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் ஓடி வருகின்றார். ஓடி வந்தவர் திருஞான சம்பந்தருடைய ஊர்வலத்தை பேசி தடை செய்ய விரும்பவில்லை. என்ன செய்கிறார் என்றால், அந்த பல்லக்கின் பின்புறத்திலே அந்த கட்டை இருக்கும் அல்லவா, அதில் ஒரு பகுதியை தன் தோளிலே சுமந்து கொள்கின்றார், சுமந்து நடக்கின்றார். ஞான குழந்தை, ஞானம் பெற்ற அந்த திருஞான சம்பந்தருக்கு அது தெரிகின்றது. ஏதோ ஒரு உன் உள் உணர்வு உறுத்துகின்றது. அப்பொழுது அவர் அங்கே தன்னுடன் நடப்பவர்களை பார்த்து சொல்கின்றார், திருநாவுக்கரசர் அவர்களும் இந்த பகுதியில் தானே இருக்கின்றார் என்று கேட்கின்றார். பின்னாடியிலிருந்து திருநாவுக்கரசர் சொல்கின்றார், இதோ நான் உங்களுடன் தான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்கின்றார். அதிர்ச்சியடைந்த திருஞான சம்பந்தர் பல்லக்கை உடனே இறக்கச் சொல்கின்றார். இறக்கி சொல்லிவிட்டு திருநாவுக்கரசர் இடத்திலே கைகூப்பி செல்கின்றார். என்ன ஒரு தவறான காரியம் செய்துவிட்டீர்கள், என் பல்லக்கை நீங்கள் தூக்கலாமா என்று கேட்கின்றார். அதற்கு திருநாவுக்கரசர் சொல்கின்றார், சிவபெருமான் உங்கள் உள்ளத்திலே குடியிருக்கின்றார், உங்களை தூக்குவதால் நான் சிவபெருமானை தூக்குவதற்கு சமம் என்கின்றார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் மறுக்கின்றார். உங்கள் பக்திக்கு ஈடு இணை ஏதும் உண்டோ என்று அவர் காலிலே விழுந்து வணங்கி எழுகின்றார்.
இது எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு அல்லவா? திருஞான சம்பந்தர் பல்லக்கை திருநாவுக்கரசர் தூக்க, ஆனால் திருநாவுக்கரசர் செய்தது தவறு என்று அவர் காலிலே திருஞான சம்பந்தர் விழுகின்றார். இரு இதுதான் தெய்வ பக்திக்கு ஒரு உதாரணமாக விளங்குகின்றது. இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் திருசிறுகுடி, அங்கிருக்கும் சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயம் நோக்கி செல்கையில். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். இதே போல நிறைய கதைகளை உங்களுக்கு நான் சொல்லப்போகின்றேன். தொடர்ந்து கேட்டுக்கொள்ளுங்கள். Please subscribe my channel. Thank you very much.